சென்னை அம்பத்தூர் ஒரகடத்தில் உள்ள ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக துவங்கியது. இன்று காலை பந்தக்கால் ஊன்றி அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மஞ்சள் நிற சேலை அணிந்து வந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் அம்பத்தூர் ஆயிரம் காத்த அம்மன் ஆலயத்திலிருந்து பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தலையில் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக பவானி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்த பெண்கள் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஒரே நேரத்தில் முன்னூறு பேருக்கு அருஞ்சுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த ஆடி திருவிழாவில் பால்குடம், அம்மனை வர்ணித்தல், சிறப்பு மகா அபிஷேக அலங்காரம், கூழ்வார்த்தல், கும்பம், திருவீதி உலா என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. சென்னை போரூரை அடுத்த காரம்பாக்கத்தில் மிக விமர்சையாக நடைபெற்ற நாகமுத்து மாரியம்மனின் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஆடி திருவிழா பத்து நாட்களுக்கு மேலாக இக்கோவிலில் திருவிழா நடைபெறும். அதன் ஒரு நிகழ்வாக நேற்று அம்மனுக்கு பதியலங்காரம் செய்து உடுக்கை, சலங்கை போன்றவற்றை வைத்து அம்மனிடம் விளக்கு கேள்வி கேட்கப்படும். இதில் பக்தர்களுக்கு தங்களுடைய குறைகள் மற்றும் தங்களுடைய பொருளாதார மற்றும் தேவையான நன்மைகளை பெற இவ்விளக்கு கேள்வி மிகவும் உறுதுணையாக அமையும். மேலும் இந்நிகழ்வில் ஐநூறுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் மனதார பக்தியையும் செலுத்தி நாகமுத்து மாரியம்மனின் முழு அருளையும் பெற கூட்டம் கூட்டமாக மக்கள் இங்கே வந்து சுவாமி தரிசனம் செய்வார்கள். மேலும் இந்நிகழ்வினை சிறப்பாக்கும் வகையில் மதுரவாயில் மேற்கு பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் அதிமுக சத்யபிரியா மகேஷ் அவர்கள் ஐநூறுக்கு மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்வின் போது அதிமுக நூற்றி ஐம்பதாவது வட்ட செயலாளர் மகேஷ் அவர்கள் உடனிருந்து சிறப்பித்தார். மேலும் கோவில் நிர்வாகிகள் ரகு அவர்கள் உடனிருந்தார். மேலும் திருவிழாவின் இறுதி நிகழ்வாக பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மக்கள் பக்தி பரவசத்தின் உச்சநிலையை அடைந்து தீமிதி திருவிழாவும் நடக்கிறது. மேலும் இந்நிகழ்வு முடிந்த பிறகு அம்மன் திருவீதி உலா வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ புத்துமாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத நான்காம் வெள்ளிக்கிழமையான இன்று செடல் திருவிழா சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய செடல் திருவிழாவில் இன்று குறிஞ்சிப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை முதலே செடல் போட்டுக்கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். மேலும் செடல் பெருவிழாவில் பெண்கள், ஆண்கள் என திரளான பக்தர்கள் ஸ்ரீ புத்துமாரியம்மனுக்கு மாவிளக்கெடுத்து ஓம் சக்தி பராசக்தி என மெய் உருகி வழிபாடு செய்து திருக்கோவிலை வலம் வந்தனர். இந்த செடல் பெருவிழாவிற்கு குறிஞ்சிப்பாடி காவல் ஆய்வாளர் மோகன் ஐயர் தலைமையில் போலீசார் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நாளை காலை திருத்தேர் உற்சவம் நடைபெற இருக்கிறது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் ஒன்றான அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அதன் ஒரு நிகழ்வாக ஆடி வரலட்சுமி விரதத்தினை முன்னிட்டு அம்பாள் சன்னதி ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரத்தெட்டு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகர், சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மற்றும் மகாலட்சுமி திருவுருவங்கள் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து ஆயிரத்தெட்டு சுமங்கலிகள் ஆயிரங்கால் மண்டபத்தில் வரிசையாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் முன்பு கும்ப கலசம், விளக்கு, வளையல், கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் கயிறு போன்ற மங்கள பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது. பூவுலகில் இடர்பாடுகள் இன்றி அனைவரும் சுபிஷமாக வாழவும், பெண்கள் தீர்க்க சுமங்கலி மாங்கல்ய பலன் அமையவும், குழந்தை பேறு கிடைக்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறவும், இல்லங்களில் சுப காரியங்கள் நடைபெறவும் மகா சங்கல்பம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள், மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமம் மற்றும் பூக்களால் ஆயிரத்தெட்டு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகாலட்சுமி மற்றும் காந்திமதி அம்பாளுக்கு திருமாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுமங்கலி பெண்கள் தங்கள் முன்பு வைக்கப்பட்டிருந்த விளக்கினை ஏற்றி கலசங்களுக்கு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக மங்கள மகா அரத்தி காண்பிக்கப்பட்டது. பூஜையில் கலந்து கொண்ட பெண்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் மங்கள பொருட்களான குங்குமம், மஞ்சள், வளையல், மாங்கல்ய கயிறு உள்ளிட்டவைகளுடன் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தென் தமிழகத்தில் அமைந்துள்ள சிவஸ்தலங்களில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி சமேத கோமதி அம்பாள் திருக்கோவிலும் ஒன்று. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்தும் வகையில் இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆடி தபசு திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டின் ஆடி தபசு திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கோமதி அம்பாள் சன்னதியில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. பனிரெண்டு தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் கோமதி அம்பாள் தினமும் காலை இரவு பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவின் சிகர நிகழ்வான ஆடி தபசு திருவிழா நேற்று நடைபெற்றது. இதற்காக அதிகாலை கோவிலின் நடை திறக்கப்பட்டு காலை ஐந்து மணிக்கு மூலஸ்தான சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து நண்பகலில் திருக்கோவிலில் அபிஷேக மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோமதி அம்பாள் தவக்கோலத்தில் தங்க சப்பரத்தில் எழுந்தருளி தவச மண்டபத்தை அடைந்து அங்கு தவக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மாலையில் சுவாமி சங்கர நாராயணராக வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி தெற்கு ரத வீதி தபசு பந்தலை அடைந்தார். அங்கு சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் நிகழ்வும் புது வஸ்திரங்கள் சாற்றி பஞ்சத்தட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முதல் காட்சியாக ஹரியும் சிவனும் ஒன்று என்னும் தத்துவத்தை உலகுக்கு உணர்த்துவதற்காக சுவாமியை அம்பாள் மூன்று முறை சுற்றி வந்த பின்னர் சுவாமி அம்பாளுக்கும் உலக மக்களுக்கும் சங்கர நாராயணராக காட்சி கொடுக்கும் ஆடி தபசு காட்சி நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்பாள் மீண்டும் தவசு மண்டபத்தில் தவம் இருக்க இரவில் சுவாமி வெள்ளி யானை வாகனத்தில் எழுந்தருளி அம்பாளுக்கு சங்கரலிங்க சுவாமியாக காட்சி கொடுக்கும் இரண்டாம் தபசு காட்சி நடைபெற்றது. தன் தபசினால் தன் மணாளனை கண்ட அம்பிகையும் மகிழ்வுடன் சுவாமியுடன் கோவிலுக்குள் எழுந்தருளினார். தபசு காட்சியில் பக்தர்கள் தங்கள் பகுதியில் விளைந்த பருத்தி, மிளகாய் போன்ற விளைபொருட்களை அம்பாள் மீது வீசி எறிந்தனர். சங்கர நாராயண சுவாமி கோவில் ஆடி தபசு திருவிழாவை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு குவிந்தனர். திருவிழா ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர், கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஏவலூர் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவில் தெய்வத்தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெரும் சாந்தி பெருவிழாவை முன்னிட்டு இன்று காலை திருப்பள்ளி எழுச்சி மங்கள இசையுடன் இனிதே தொடங்கியது. தொடர்ந்து மூலமூர்த்திகளுக்கு காப்பு கட்டுதல், பசு வழிபாடு ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து முத்தான வாழ்வு தரும் முத்துமாரி அம்மனுக்கு இரண்டாம் கால யாக பூஜையில் நூற்றி எட்டு மூலிகை பொருட்கள் மற்றும் பட்டு வஸ்திரங்கள், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. மேலும் பூர்ணாகுதி செலுத்தி வேள்வி நிறைவுற்றது. தொடர்ந்து மலர் வழிபாடு, திருமுறை விண்ணப்பம், வேண்டுதல் விண்ணப்பம் ஆகிய வழிபாடுகள் நிறைவுற்றன. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட திருக்குடங்கள் மூலவர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கருவறை விமான கோபுரத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து காலை எட்டு ஐம்பது மணி அளவில் சிம்ம லக்கணத்தில் என்வகை மருந்து சார்த்தி திருநெறிய தெய்வத்தமிழ் திருமுறை ஓதி திருக்குட நன்னீராட்டு பெரும் சாந்தி பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பெரும் திருமஞ்சனம் மற்றும் பதின்மங்கல காட்சி, பேரொளி வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் ஆகியவை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கிடங்கல் கோட்டை அருள்மிகு அம்மச்சார் அம்மன் பதினைந்தாம் ஆண்டு ஊஞ்சல் சேவையை முன்னிட்டு உற்சவர் அம்மன் வண்ண மலர்கள் கொண்டு சைன கோலத்தில் அலங்கரிக்கப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நூற்றி எட்டு நாதஸ்வர தவில் கலைஞர்கள் கலந்து கொண்டு நாதஸ்வர உற்சவ விழா நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை டி வி கேசவன் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே சின்ன சங்கரன் கோவில் என்று அழைக்கப்படும் அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தாமிரபரணி மற்றும் மணிமுத்தாறு நதி சங்கமம் பகுதியில் வடக்கு நோக்கி பாயும் தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளது.
இத்திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பனிரெண்டு தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் கோமதி அம்பாள் தினமும் காலை இரவு பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவின் சிகர நிகழ்வான ஆடி தபசு திருவிழா நேற்று நடைபெற்றது. இதற்காக நேற்று அதிகாலை கோவிலின் நடை திறக்கப்பட்டு மூலஸ்தான சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து நண்பகலில் திருக்கோவிலில் அபிஷேக மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோமதி அம்பாள் தவ கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஆடி தபவு நிகழ்வாக முதலில் மாலையில் சுவாமி சங்கர நாராயணராக எழுந்தருளி தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்த மண்டபத்திற்கு எழுந்தருளினார். அங்கு சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் நிகழ்வும் புது வஸ்திரங்கள் சாற்றி பஞ்சத்தட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. முதல் காட்சியாக ஹரியும் சிவனும் ஒன்று என்னும் தத்துவத்தை உலகுக்கு உணர்த்துவதற்காக அம்பாளுக்கும் உலக மக்களுக்கும் சங்கர நாராயணராக காட்சி கொடுக்கும் ஆடி தபசு நிகழ்வு நடைபெற்றது. அம்பாள் மீண்டும் தவம் இருக்க இரண்டாம் முறை சுவாமி இடப வாகனத்தில் எழுந்தருளி அம்பாளுக்கு சங்கரலிங்க சுவாமியாக காட்சி கொடுக்கும் இரண்டாம் தபசு காட்சி நடைபெற்றது. தன் தபசினால் தன் மணாளனை கண்ட அம்பிகையும் மகிழ்வுடன் சுவாமியுடன் கோவிலுக்குள் எழுந்தருளினார். விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் மண்டகப்படிதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.